வணக்கம். நற்றிணையில நம்ம இன்னைக்கு 171வது பாடல்ல இருந்து பார்ப்போம். நல்ல மழை சென்னையில, பரவாயில்ல, மழையோட நம்ம நற்றிணையும் பார்ப்போம். இங்க வந்து இது அதே தான் வழக்கமான இந்த அடுத்து நம்ம பார்க்க போற 3 பாடல்கள்லையும் ஆசிரியர் பெயர் இல்ல. பாலை, நெய்தல், குறிஞ்சின்னு 3 பாடல்கள். ரொம்ப அழகான பாட்டு ஒண்ணு இருக்கு. நம்ம பார்க்க போற இந்த பகுதியில நற்றிணையில இருந்து அதிகமாக ஓமிக்கப்பட்ட ஒரு பாடலை நம்ம இன்னைக்கு வகுப்புல பார்க்க போறோம். ரொம்ப அழகான பாட்டு அது. இப்ப இங்க பாட்டு வந்து தலைவன் பிரிந்து போக போகிறான், பொருள் வீட்டுவதற்காக பிரிந்து போக போறான் அப்படிங்கிற தகவல் தெரிஞ்ச உடனே தலைவி சொல்றா, மாலை நேரத்துல அவன் இல்லாத தனிமையை நான் எப்படி எதிர்கொள்வது? அவனுடைய அதாவது மாலை நேரம் வந்துட்டாலே இருட்டு, பயம், தனிமை வந்துரும், பேய்கள் இறங்கக்கூடிய நேரம். அந்த பேய்கள் வந்து இறங்கும் போது, மாலை நேரத்துல இருட்டுல பேய்கள் வந்து இறங்கும் போது நான் வந்து தலைவனுடைய மார்பில் தலை வைத்து படுத்து அந்த பயத்திலிருந்து என்னை போக்கிக் கொள்வேன். இப்ப நான் இனிமே என்ன செய்யறது? அவன் இப்படி என்னை விட்டுட்டு போயிட்டான்னா நான் என்ன பண்ண முடியும்? அந்த தனிமை, இருட்டு அப்படிங்கிற பயம் வந்து அவளை வாட்டுகிறது. அதுதான் வந்து இந்த பாட்டுல தோழி கிட்ட தலைவி சொல்றா. பிரிவு உணர்த்தப்பட்ட தோழி தலைமகற்கு உரைத்தது. தலை இப்போ தோழிக்கு தான் முதல்ல தெரியும் கிளம்ப போறான் அப்படிங்கிறது. இங்க தோழி வந்து தலைவி கிட்ட சொல்றா, என்ன என்ன பண்ண போறோம் தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றா. அதான் இந்த பாடல். ரொம்ப அழகான ஒரு ஒரு ஓமை, அந்த நாட்டை பற்றிய ஒரு ஓமை, ரொம்ப அழகான ஒரு ஓமையை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தலைவியினுடைய ஒரு அவளுடைய மனநிலை தான் இது. நீர் நசைக்கு ஊக்கிய உயவல் யானை வேணிற் குன்றத்து வெவ்வரை கவான் நிலம் செல செல்லா கயந்தலை குழவி சேரியம் பெண்டிர் நெஞ்சத்து எரிய ஊரான் கன்றொடு புகுதும் நாடன் பன்மலை அரும் சுரம் இறப்பின் நம் விட்டு யாங்கு வல்லுன மற்றே யாங்க வினைப்பூண் தென் மணி வீழ்ந்தன நிகர்ப்ப கழுது கால் கொள்ளும் பொழுது கொள் பானாள் ஆர்வ நெஞ்சமொடு அளையி மார்புறப்படுத்தல் மறிய கண்ணே. என்னுடைய கண்கள் எப்படி துஞ்சும் இனிமேல்? அவன் இப்படி விட்டுட்டு போயிட்டான்னா என்னுடைய கண்கள் எப்படி தூங்கும்? பேய்கள் இறங்கக்கூடிய இரவு நேரத்துல நான் என்ன செய்வேன் தனிமையில அப்படின்னு கேக்குறான். முதல்ல வரக்கூடிய ஒரு 5 வரி வந்து இப்படிப்பட்ட குன்ற நாட்டை சேர்ந்தவன் அப்படிங்கிற வர்ணனை. எப்படிப்பட்ட குன்ற நாடு அப்படின்னா, மலையில வசிக்கக்கூடிய, மலை காடுகள்ல வசிக்கக்கூடிய யானை அங்க தண்ணீர் கிடைக்காததுனால தன் கன்றோடு நிலப்பகுதியில வந்து தண்ணீர் இருந்து வருகிறது. நீர் நசைக்கு வேட்ட, தண்ணீர் தாகத்தினால தண்ணீர் இருந்து வந்த யானை நிலப்பகுதியில மக்கள் வாழக்கூடிய பகுதியில வந்து தண்ணீர் இருந்து விட்டு போகிறது. அது திரும்பி போகும்போது அந்த குழந்தை, அந்த கன்று இருக்கு இல்லையா, யானை கன்று, அது திரும்பி அம்மாவோட போல.
மாறாக அது அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளோட விளையாடி, அந்த குன்றத்தை சாரலை ஒட்டிருக்கக்கூடிய அந்த குழந்தைகளோடு விளையாடி, அங்க இருக்கக்கூடிய ஆண் கன்று, அதாவது பசு அல்லது எருமை, அதனுடைய கன்றுகளோடு சேர்ந்து அதுவும் அங்கேயும் கன்று அதுவும் சின்னது இல்லையா, அதனால அதோடு சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிருது. விளையாட ஆரம்பிச்சுட்டு அம்மாவோட போக மாட்டேன்னு அடம்பிடிச்சு இங்கே இருக்கு. அந்த ஊர் பெண்டிர் அதை பார்த்து ஆச்சரியத்தோடு அதை வந்து ரசிக்கிறார்கள். இதே மாதிரி காட்சியை நம்ம வந்து குறுந்தொகையிலையும் பார்த்தோம். முன்னாடி ஒரு இதுல வந்து குறுந்தொகையில வந்தது, முழந்தாள் இரும்பிடி கயந்தலை குழவி நரவுமலி பாக்கத்து குறமகள் ஈன்ற குறியிறை புதல்வனோடு மருவந்தோடி. அந்த குறுந்தொகை பாட்டுல வந்து குழந்தைங்களோட அது விளையாடுது. வந்து இப்படி தண்ணீர் குடிக்க வந்த யானைக்கன்று அங்க இருக்கக்கூடிய குற மகளிருடைய குழந்தைகளோடு விளையாடி திரும்ப போக மறுப்பதாக வந்த பாட்டு வந்து குறுந்தொகையில வந்தது. இங்க நற்றிணையில அது அங்க இருக்கக்கூடிய ஆவினுடைய கன்றுகளோடு சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிடுது, போக மாட்டேங்குது அம்மாவோட சேர்ந்து. சோ அதுதான் அப்படிப்பட்ட குன்ற நாட்டை சேர்ந்தவர். அதாவது அவ்வளவு வந்த யானை கன்றுக்கே பிடிச்சு போகுது அந்த இடம், திரும்ப போக மாட்டேங்குது. அப்படிப்பட்ட நாட்டை சேர்ந்தவன் அவன். அதுதான் முதல்ல வரக்கூடிய வரி சொல்லுது. நீர் நசைக்கு ஊக்கிய உயவல் யானை. நீர் தாகத்தினால தவித்த யானையானது நீர் நசை, நசைனா விருப்பம், நீரை விரும்பி அந்த மக்கள் வாழக்கூடிய இடங்களுக்கு வருகிறது. வேனிற் குன்றத்து வெவ்வரை கவான், அந்த வேனில் மிகுந்திருக்கக்கூடிய அந்த குன்றத்தினுடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அந்த மலைச்சாரல் ஊர்களுக்கு வருகிறது. ஊர்களுக்குள்ள வந்து நிலம் செல, அந்த ஊர்களுக்குள்ள வந்து செல்லா கயந்தலை குழவி, கயந்தலை அழகான அந்த மயிர் முன்னேற்றில நிறைய மயிர் இருக்கக்கூடிய அழகான சிறிய தலையுடைய அந்த யானை கன்று திரும்ப அம்மாவோடு போக மறுத்து சேரியம் பெண்டீர் நெஞ்சத்து எரிய, அந்த சேரி அந்த ஊரை ஓட்டுல வாழக்கூடிய பெண்கள் எல்லாம் மகிழ்ந்து அதை ஆச்சரியத்தோடு பார்க்கும்படியாக அது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆவின் கன்றுகளோடு சேர்ந்து விளையாட ஆரம்பித்து விடுகிறது. அதனுடைய விளையாட்டு புத்தி அந்த மாதிரி. பல் மனை அரும் சுரம் இறப்பின், இந்த மாதிரி புகுதும் நாடன், இப்படிப்பட்ட நாட்டை சேர்ந்தவன் அவன். அவன் இப்போ நம்மை விட்டுட்டு பல் அரும் சுரம் இறப்பின், பலவாகிய மலைகளை கடந்து செல்லக்கூடிய அருமையான அந்த பாலை வழியில் சென்று பொருளீட்டுவதற்காக பிரிந்து போவான் என்றால், நம்மை விட்டு அப்படி பிரிந்து போவான் என்றால், யாங்கு வல்லுன மற்றே, நான் எப்படி அந்த பிரிவை ஈடுகட்டி தாங்கிக் கொள்ள முடியும்? என்ன ஏன் என்ன பயம் அவளுக்கு அப்படிங்கறத அடுத்த வரியில சொல்றான். ஞாங்கர் வினைப்பூன் தென்மணி வீழ்ந்தன நிகர்ப்ப, நன்றாக மணி கட்டப்பட்ட வேல்படை, அந்த ஒளியை எழுப்பக்கூடிய மணிகள் நீக்கப்பட்ட அந்த வேல்படையை நிறுவினால் போல, அந்த அதாவது ஒரு படைப்புறத்துல போய் முற்றுகையிடும் பொழுது அவர்கள் அப்படி இந்த வேல்படையை நிறுத்தி வைப்பது போல கழுது கால் கொள்ளும். கழுதுனா பேய், பேயினுடைய வகை அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன மாதிரி இருக்கும் உங்களோட டிஸ்கிரிப்ஷன்லாம் இல்ல. ஆனா பேய் பற்றிய நம்பிக்கை வந்து நிறைய பாடல்கள்ல வந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அணங்கு அப்படிங்கிறது வந்து ஆனா வருத்துகின்ற தெய்வம், அது தெய்வத்தினுடைய வகையில சேரும். இங்க பேய், பேய் என்பது கழுதினுடைய வகை. ஈவன் சிலம்பல கூட நம்ம அதை பார்த்தோம். கழுது கால் கொள்ளும் பொழுது, மாலை நேரமாக இரவு வர ஆரம்பிச்சிருச்சுன்னா எப்படி ஒரு முற்றுகையிடக்கூடிய மன்னனுடைய வேல்படை நின்று நிறுவப்படுமோ அது போல பேய்கள் வந்து நிறுவிக்கொள்ளும் தன்னை. அப்படி அந்த நேரத்துல, அந்த இரவு நேரத்துல ஆர்வ நெஞ்சமோடு அழகி மார்புறப்படுத்தல் மரிய கண்ணே. அப்போ அவன் இங்க இருந்தான்னா எனக்கு பயம் இல்லை, நான் அவனுடைய மார்பை அணைத்து கொண்டு அப்படியே அந்த கழுது பேய்களுடைய பயம் இல்லாமல் உறங்கி விடுவேன். ஆனால் இப்பொழுது நான் தனிமையில என்ன செய்வது? இப்படி அவனு கிளம்பி போய் பேய்களும் வந்து நிலை கொண்டு விட்டால் நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தலைவி வருந்துவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஆனா முதல்ல வரக்கூடிய அந்த வரி வந்து ரொம்ப அழகான வரிகள். யானையினுடைய கன்று திரும்பி போகாம விளையாடக்கூடிய அந்த காட்சியை இந்த பாட்டு காட்டுது. சரி, பாட்டை ஒரு தடவை பார்த்துருவோம். நீர் நசைக்கு ஊக்கிய உயவல் யானை வேனிற் குன்றத்து வெவ்வரை கவான் நிலம் செல செல்லா கயந்தலை குழவி. யானை கன்றுக்கும் குழவி அப்படின்னு தான் பேர். குழந்தை, குழவினா குழந்தை, இங்க யானையினுடைய கன்றும் குழந்தையாகத்தான் குறிக்கப்படுகிறது. சேரியம் பெண்டிர் நெஞ்சத்து எரிய ஊர் ஆண் கன்றோடு புகுதும் நாடன் பன்மலை அரும் சுரம் இறப்பின் நம்பிட்டு நம்பிட்டு பல்மலை அரும் சுரம் இறப்பின், அப்படி நம்ம சேர்த்து பொருள் கொள்ளணும். யாங்கு வல்லுன மற்றே ஞாங்க வினைப்பூன் தென்மணி விழுந்தன நிகர்ப்ப கழுது கால் கொள்ளும் பொழுது கொள்பானாள் ஆர்வ நெஞ்சமுடு அழகி மார்புறப்படுத்தல் மரிய கண்ணே. என்னுடைய கண்கள் எப்படி தூங்கும்? இந்த பயத்தில் நான் எப்படி இறுகி அணைத்துக் கொள்ள அவனுடைய மார்பும் இல்லாத பட்சத்துல நான் எப்படி தூங்குறது அப்படின்னு சொல்லி கேட்கிறான். சரி, அடுத்த பாடல் போலாம். இந்த பாட்டுல வந்து எல்லாமே குறிஞ்சித்திணையினுடைய கருப்பொருள்கள் தான் இருக்கு. ஆனால் இது பிரி உணர்த்தியதுனால இது பாலை, அவ்வளவுதான். சரி, அடுத்த பாட்டு ரொம்ப அழகான பாட்டு. பகற்குறியில வந்து அந்த காணலும் சோலையில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தினுடைய நிழல்ல வந்து சந்திக்கிறான் தலைவன். அப்போ தோழியும் தலைவியும் சொல்றாங்க, இந்த இடத்துல சந்திக்க வேண்டாம், வேற ஏதாவது மரத்தடிக்கு நம்ம போலாம் அப்படின்னும் போது, ஏன் இந்த மரம் என்ன அப்படின்னா தலைவன் கேட்பானா இருக்கும், இதுல கேட்கல. ஆனா அவங்க சொல்றாங்க, நாங்க விளையாடும் பொழுது இந்த வெண்மணல்ல நாங்க ஓரையாடி பந்துகள் போட்டு இந்த மாதிரியான நண்டு பிடித்தெல்லாம் விளையாடும் பொழுது ஒரு புன்னையினுடைய விதை எங்க கையில கிடைச்சது. நாங்க சும்மா அதை விளையாட்டா அதை மணல்ல ஊன்றி வச்சோம். ஊன்றி வச்சு கொஞ்ச நாள்ல நாங்க மறந்து போயிட்டோம். ஆனா கொஞ்ச நாள்ல தானா வளர முளைவிட ஆரம்பித்த போது அதற்கு நாங்க நெய் பாலெல்லாம் பெய்து, ஓ நல்லா நாங்க நம்ம தெரியாம நட்டு வச்ச விதை வளருதேன்னு சொல்லி அதற்கு நல்ல நெய் பாலெல்லாம் ஊற்றி நன்றாக பராமரித்து வளர்த்தோம். அது நல்லா வேகமாக வளர்ந்து விட்டது. அப்போ எங்களுடைய அம்மா சொன்னா, நீங்க வந்து நீங்க வச்சு வளர்த்தது இல்லையா, அதனால அது உனக்கு தங்கை முறையாகணும்.
அதனால அது உனக்கும் உன்னை காட்டிலும் அது சிறந்தது, ஏன்னா நீயே வளர்த்தது, அது உனக்கு தங்கை முறை என்று சொல்லியிருக்கிறாள். என் தங்கைக்கு எதிராக உன்னோடு எப்படி நான் காதல் கொள்வது? அதனால இந்த மர நிழல் வேண்டாம், அது ஒரு புன்னை மர நிழல், அந்த புன்னை மர நிழல் வேண்டாம், வேற நிறைய மரங்களுடைய நிழல்கள் இங்க இருக்கு, அங்க போலாம் அப்படின்னு சொல்றான். ஆக்சுவலா உண்மையா அவர் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, எந்த மர நிழலுமே வேண்டாம், எல்லா மர நிழலையும் நின்று நின்று இருக்கிறதுக்கு என்ன இருக்கு, அதனால நம்ம வந்து திருமணம் செய்து கொள்வோம் விரைவாக அப்படிங்கிறது தான் அவர் சொல்ல வந்தது. ஆனா இந்த பாடல் அந்த மரம் எப்படி, அதாவது இயற்கையோடு அவங்க எப்படி ஒன்னோட ஒன்னா பிணைஞ்சிருந்திருக்காங்க, அந்த மரம் வந்து தன்னுடைய தங்கை அப்படின்னு சொல்றா. அது ரொம்ப அழகான பாட்டு. இந்த பாட்டினுடைய ஆசிரியர் தெரியல, ஆனால் அந்தந்த குடியில வாழக்கூடிய மக்களுக்கு அந்தந்த மரங்கள் அவ்வளவு உணர்வு பிணைப்புடையவையாக இருக்கின்றன. நிறைய நம்ம அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம இந்தியா முழுக்க பார்க்க முடியும். காப்பு காடுகள்னு சொல்லப்படுகிறவை, அப்புறம் மகாஸ்வேதா தேவியினுடைய அந்த கதையில அர்ஜுன மரம் வெட்டப்படாமல் காப்பதற்கு அவர்கள் இருக்கக்கூடிய அந்த கதை, அப்புறமா சிப்கோ மூமெண்ட் பத்தின அந்த தகவல்கள், அந்த மரத்தை கட்டி கொள்ளக்கூடிய அந்த தகவல்கள், அதுக்கப்புறமா வந்து ராஜநாராயணனுடைய கதைகள்ல நிறைய வரும். அவர் என்ன சொல்லுவாருன்னா, அந்த ஊர்ல வந்து ஆற்றங்கரை ஓரமாக இருக்கக்கூடிய அந்த ஊர்கள்ல ஒவ்வொரு குடும்பமும் ஒரு மரத்தை நட்டு வச்சிருக்கும். ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் உரியதாக ஒரு மரம் இருக்கும். அந்த ஊர்ல ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த ஒரு மரத்தை அந்த குழந்தை சார்பில் அவங்க நட்டு வச்சிருவாங்க. அது வந்து அந்த ஊருக்கு அந்த குடும்பத்தினுடைய பெயராலேயே கூட அந்த மரம் அழைக்கப்படும். இது அந்த கோட்டையார் வீடு, இது அவங்க வீடு, இந்த கோட்டப்ப நாயக்கர் வீடு அப்படின்னு அந்த அந்த வீட்டோட மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஊருக்கு பொதுவான மரம் அப்படின்னாலும் கூட அப்படி வைக்கிற வழக்கம் அப்படிங்கிறது வந்து இருந்திருக்கு. ஒவ்வொரு ஊர்ல வீட்லயும் குழந்தை பிறந்த உடனே ஒரு மரத்தை நட்டு வைக்கிறது, அந்த குழந்தை வளரும் போது அந்த மரமும் வளரும். அப்படி ஆற்றங்கரை ஓரம் மரங்களை பற்றிய விவரங்களை வந்து கி. ராஜநாராயணன் தன்னுடைய கதைகள்ல கொடுப்பார். அது கேட்கவே ஆசையா இருக்கும். எப்படி வந்து அவர்கள் அந்தோட ஒன்று எப்படி வந்து இருந்திருக்காங்க அப்படிங்கிறது. சோ இப்போ சங்க இலக்கியத்திலேயே நம்ம அப்படிதான் பாக்குறோம். மரம் அப்படிங்கிறது வந்து பிணைக்க முடியாத ஒன்றாக sanga ilakkiyam முழுக்க வர்றதை வந்து நம்ம பாக்குறோம். அதை வந்து ரொம்ப எஸ்பெஷலி இந்த பாடல் ரொம்ப அழகா தனிச்சு எடுத்து காட்டுது. அது என்னோட தங்க அப்படிங்கிற அவ, அவங்க என் அம்மா சொல்லியிருக்கா அது என்னோட தங்க அப்படின்னு. அதனால அவள் எதிர்க்க, தங்கை எதிர்க்க யாராவது காதல் புரிவார்களா, அதனால நான் உன்னை பார்க்க மாட்டேன் இந்த இடத்துல அப்படிங்கிற ரொம்ப அழகான ஒரு கவித்துவமும் இயற்கை நலமும் செறிந்த ஒரு பாடல்னா அது இந்த பாடல் தான் உதாரணமா சொல்லலாம். விளையாடு ஆயமொடு வெண்மணல் அழுத்தி மரந்தனம் துறந்த கால் முளை அகைய. விளையாடு ஆயமோடு, நாங்க எங்க ஆயத்தாரோடு கூற்றத்தாரோடு எங்களுடைய இப்ப சிறுமியர்களோடெல்லாம் சேர்ந்து நாங்க கடற்கரை மணல்ல விளையாடி மகிழ்ந்திருந்த போது அந்த வெண்மணல்ல அழுத்தி வச்சு ஒரு புன்னை விதையை நட்டு வைத்தோம். மரந்தனம் துறந்த, நாங்க எங்களுக்கு அது நினைவிலே இல்லை, அது ஏதோ கையில கிடைச்சது, உடனே அதை நட்டு வச்சு அப்படி நிறைய விளையாட்டு மண்ணுல வந்து புதைச்சி விளையாடுற விளையாட்டுகள்லாம் நிறைய இருக்கு இன்னும் சிறுமியர் விளையாடல்கள். நீ நம்ம வீட்டுல விளையாடும் போது கூட அது மண்ணு கொட்டி அது உள்ள ஒரு இதை ஒளிச்சு வச்சு இப்படி தேடி பிடிக்கணும், மண்ணை அலைஞ்சி தேடி பிடிக்கிற விளையாட்டுகள்லாம் சிறுமியர் விளையாட்டுகள் இருக்கு. அது போய் அது மாதிரி இவங்க ஏதோ ஒண்ணு ஒளிச்சு வச்சிருக்காங்க, அது இவங்க மறந்து போயிட்டாங்க. ஆனால் அது வந்து முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா இந்த புளியங்கொட்டை, இந்த மாதிரி இந்த சூடு கொட்டைன்னு சொல்லுவாங்களே, அந்த சூடு கொட்டையினுடைய இது, அதை வச்சுதான் விளையாடுற வழக்கம் உண்டு. மற்ற மாதிரி இந்த மாதிரி காயின்ஸ் கீன்ஸ் எல்லாம் இப்போ காசு கொடுத்து இதெல்லாம் வாங்கி விளையாடுற வழக்கம்லாம் கிடையாது. வீட்டுல என்ன இருக்கோ அதை வச்சு விளையாடும் போது புளியங்கொட்டை, சூடு கொட்டை, அந்த மாதிரி கொட்டைகளை வச்சுதான் வந்து விளையாடுவாங்க. எஸ்பெஷலி புளியாங்கொட்டை இருக்கும் கண்டிப்பா, இல்லைன்னா கல் இருக்கும். அப்ப இந்த மாதிரி அவங்க விளையாடுற அந்த புன்னை விதையை அவர்கள் மறந்து ஊனி வைத்து விட்டு கொஞ்ச நாள்ல அது தானா முளைச்சு வந்துருது. மறந்தனம் தொடர்ந்த கால் முளை அகைய, அது வந்து கொஞ்சம் கால் கொண்டு, நம்ம வந்து கால் அப்படிங்கிற வார்த்தையை நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். நம்ம திருக்குறள்ல வந்து அதை பார்த்தோம். இளையதாக முள்மரம் கொள்க களையுனர் கை கொள்ளும் காழ்த்த இடத்து. காழ்த்த அப்படின்னு முள்ளு ஊன்றி போச்சுன்னா, நல்லா அது ஊனிடுச்சுன்னா முள்மரம் கையை பதம் பார்த்து விடும். அதனால அது இளமையா இருக்கும் போதே வெட்டிடுங்க அப்படிங்கிற மாதிரி வினை செயல் வகையில அப்படி வரும்னு நினைக்கிறேன். அந்த அதிகாரம் எனக்கு சரியா தெரியல. ஆனால் வந்து சின்னதா இருக்கும் போதே பிரச்சனையை எடுத்துருங்க, போக்கிடுங்க, இல்லைன்னா அது பெருசா ஆனா கையை பதம் பாத்திரம். அது போல கால் அப்படிங்கிறது நன்றாக ஊனி வந்துடுறது. மரம் நல்லா ஊனி வெளியே வந்துருச்சு. கால் முளை அகைய நெய் பெய் தீம்பால் பெய்து இனிது வளர்த்தது. அப்படி எதேச்சையா அது வளர்ந்தது, நாம வச்சு வளர்ந்தது அப்படிங்கிறதுனால அதுக்கு தண்ணி ஊத்தினா போதும். ஆனால் இது ஸ்பெஷலான மரம்ங்கிறதுனால நெய்யும் பாலும் நெய்யும் கலந்த நீரையெல்லாம் ஊற்றி இதை நாங்க வளர்த்திருக்கோம். நெய் பெய் தீம்பால் பெய்து இனிது வளர்த்தது நும்மினும் சிறந்தது நுவ்வை. நுவ்வை, நுவ்வைனா தங்கை. இந்த வார்த்தையெல்லாம் இன்னைக்கு பழக்கத்திலேயே இல்லை. நுவ்வை, தவ்வை, தவ்வை அப்படிங்கிறது வந்து அக்காவை குறிக்கும், நுவ்வை அப்படிங்கிறது வந்து தங்கையை குறிக்கும். இந்த வார்த்தைகள்லாம் இன்னைக்கு நம்ம பழக்கத்துல இல்லாம பண்ணிட்டோம். நும்மினும் சிறந்தது நுவை, உன்னை விட அது சிறந்தது அந்த மரம் அப்படின்னு எங்க அம்மா எனக்கு சொல்லியிருக்கா. நும்மினும் சிறந்தது நுவை ஆகும் என அன்னை கூறினள் புன்னையது நலனே. இந்த மரத்தை நீ சாதாரண மரமா நினைச்சிடாத, இது வந்து மிகச் சிறப்பானதுன்னு என்னுடைய தாய் எனக்கு சொல்லிருக்கா, அது எனக்கு தங்கை முறை ஆகணும். அம்மா நானுதும் நும்மோடு நகையே. ரொம்ப அழகான ஒரு வரி வந்து இந்த பாட்டுல தான். அம்மா அம்மா ஐயோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது ஒரு ஒலி குறிப்பு. அட ஐயா ஐயோ அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஆஹா அப்படிங்கிறா. அவன் ஒருவேளை அவன் கையை பிடிக்க வந்திருந்தான்னா ஐயோ இங்கெல்லாம் பண்ணக்கூடாது, இப்படி தொடக்கூடாது, இங்கெல்லாம் என்னோட தங்க பாக்குறா அம்மா. அந்த அம்மாங்கிற ஒலி குறிப்பு தான் இந்த பாட்டிலேயே ஹைலைட்டு. அம்மா நானுதும் நம்மோடு நகையே. விருந்தின் பாணர் விளர் இசை கடுப்ப வலம்புரி வான்கோடு நரலும் இலங்கு நீர் துழை கெழு கொண்க நீ நல்கின் இறைப்படு நீழல் பிறவுமாறுளவே. அடுத்து வரக்கூடிய ரெண்டு வரி அந்த இசை, அந்த பாக்கத்தினுடைய அந்த கடற்கரையினுடைய ஊரை பற்றிய வர்ணனை. விருந்தின் பாணர் விளர் இசை கடுப்ப, புதிதாக வந்த பாணர்கள் எழுப்புகின்ற இசை ஒலியை போல வலம்புரி சங்குகள் நரலுகின்ற ஓசை, அந்த சங்குகள்ல இருந்து ஒரு எழக்கூடிய இம் என்ற அந்த ஓசை. வலம்புரி வான்கோடு நரலும் இலங்கு நீர் துறை கெழு கொண்க.
அந்த வலம்புரி சங்குகள் புதிதாக வந்த பாணர்களைப் போல இம்மென்று ஓசை எழுப்பி இருக்கக்கூடிய துறையை சார்ந்த தலைவனே, நீ நல்கின் உனக்கு வேணும்னா இறைப்படு நீழல் பிறவுமாறு உளவே. நல்ல நிழல் தரக்கூடிய மரங்கள் இங்க ஏராளமா வேற இருக்கு. இந்த புன்னை மரத்துக்கு நம்ம பார்க்க வேண்டாம், ஏன்னா இது எனக்கு தங்கை முறைன்னு அம்மா சொல்லியிருக்கான். ஆனால் அவர்களுக்கு உண்மையாக வேற மர நிழல்ல இருந்து பார்க்கணுங்கிற எண்ணம் இல்லை, அது வேண்டான்னு நினைக்கிறாங்க. சரி, இப்ப வந்து ஒரு ஒரு ஒண்ணு ஒரு செயலை செய்ய வரும்பொழுது அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா அதுக்காக வேற அடுத்தது செய்யலாமா அப்படிங்கிறது கிடையாது. நுட்பமான உணர்வுடையவன் அதை புரிந்து கொள்வான். இந்த மரத்துக்கு கீழே வேண்டாம், வேணும்னா நிறைய மரம் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது வேற மரத்திலையும் பார்க்க எங்களுக்கு இஷ்டம் இல்லைங்கிறது தான் அர்த்தம். ஏன்னா அங்கங்க மரத்துக்கு மரத்துக்கு கீழே நின்று பார்க்க வேண்டாம், திருமணம் செய்து கொள் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக வேற மரத்துல பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பொருள்பட மனசு வருத்தப்படக்கூடாது இல்லையா அவனுக்கு, அதனால அப்படி சொல்றான். பகற்குறி வந்த தலைவனை தோழி வரைவு கடாயது அப்படிங்கிற துறைக்கு கீழே இது வந்து இது குறிப்பெயர்த்தலும் ஆகும். குறிப்பெயர்த்தல்னா இந்த குறி வேண்டாம், வேற குறியில பார்க்கலாம், வேற இடத்துல பார்க்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி. ஆனால் முதல்ல வரக்கூடிய துறை தான் சரியா இருக்கு. இந்த மரம் வேண்டாம், இந்த மரம் இல்லை, எந்த மரமுமே வேண்டாம், திருமணம் செய்து கொள்ள, அவ்வளவுதான். சோ அழகான பாட்டு. விளையாடு ஆயமுடு வெண் மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த கால் முளை அகைய நெய் பெய்ன் தீம்பால் பெய்து இனிது வளர்ப்ப நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகும் என அன்னை கூறினள் புன்னையது நலனே. அம்ம நானுதும் நும்மொடு நகையே விருந்தின் பாணர் விளர் இசை கடுப்ப வலம்புரி வான்கோடு நரலும் இலங்கு நீர் துறை கெழு கொண்க நீ நல்கின் இறைப்படு நீழல் பிறவுமார் உளவே. இவ்வளவு அழகான பாட்டுக்கு ஆசிரியர் பெயர் தெரியல. சரி, யார் எழுதியிருந்தாலும் அவர் மிகச்சிறந்த ஒரு கற்பனையுடையவர், அவ்வளவுதான். சோ இது வந்து இந்த பாடல் இந்த பொருளை தருகிறது. சரி, அடுத்தது போலாம் நம்ம குறிஞ்சி. அடுத்தது குறிஞ்சி திணை பாடல். இங்க வந்து தலைவிக்கு ஏதோ ஒரு நோய் வாய்ப்பட்டது போல இருக்கிறாளே அப்படின்னு அம்மாக்கு ஒரு சந்தேகம். ஆனா அவளுக்கு எதனால இந்த நோய் வந்தது அப்படின்னு தெரியாது. சோ அதனால வேலனை அழைத்து வெறியாட்டுகிறாள். வெறியாயிரும் பொழுது இங்க தோழி சொல்றா, அவன் வந்து நிச்சயமா அந்த வெறியாடக்கூடிய வேலன் வந்து உண்மையை சொல்ல போறது இல்ல, அவனுக்கு உண்மை தெரியுமாங்கிறதே முதல்ல தெரியாது. அவன் ஒருவேளை இது வந்து இந்த தலைவனாலதான் வந்தது, என்னால வந்தது இல்ல, இந்த தலைவனாலதான் வந்தது என்று சொன்னால் அவனுக்கு என்ன ஆயிடு போகுது? இப்போ அவனால அப்படி சொல்ல முடியுமா? அந்த உண்மையை அவன் சொல்லுவானா? சொன்னால் என்ன ஆயிடும்? அவனுக்கு ஒண்ணும் அதனால நஷ்டம் இல்லையே, ஏன் வேலைன்னு சொல்லக்கூடாது? ஆனா சொல்ல மாட்டான் அவன். அதனால இப்படி அறத்தோடு நிற்றல் அப்படின்னும் போது தலைவியினுடைய காதல் நிலையை தன்னுடைய செவிலி தாய்க்கோ அல்லது நற்றாய்க்கோ சொல்லாம சொல்றது அப்படிங்கிறது அறத்தோட நிலை. இதனால இந்த நோய் வரல, இதனால வந்தது அப்படின்னு சொல்லி, அப்ப ஏன் எதனால வந்ததுன்னு அவங்க கேட்பாங்க. அப்புறம் அடுத்தது தலைவனை பத்தி சொல்லுவான். சோ அது வந்து அறத்தோடு நிற்றல் துறை, அந்த துறையில வருது. அதுதான் இந்த பாடல். சுனைப்பூ குற்றும் தொடலை தையும் மலைச்செங்காந்தற் கண்ணி தந்தும் தன் வழிப்படூவும் நம் நயந்து அருளி வெறி என உணர்ந்த அரிய அன்னையை கண்ணினும் கனவினும் காட்டி இந்நோய் எண்ணினும் வாராது மணியின் தோன்றும் அம்மலைக்கிழவோன் செய்தனன் இது எனின் படுவண்டு ஆர்க்கும் பைந்தார் மார்பின் நெடுவேட்கு ஏதமுடைத்தோ தொடியோய் கூறுமதி வினவுவல் யானே. நான் கேட்கிறேன் நீ சொல்லு. தொடியோய் அழகான தொடிகளை அணிந்தவளே, நான் கேட்கிறேன் நீ சொல்லு. வினவுவல் யானே, உன்னை நான் கேட்கிறேன், இதுக்கு நீ பதில் சொல்லு. இந்நோய் எண்ணின் வாராது மணியின் தோன்றும் அம்மலை கிழவோன் செய்தன் இது எனின். இந்த நோய் இப்ப உன்னுடைய மகளுக்கு ஒரு நோய் வந்திருக்கிறது, அது என்னாலதான், வேலனாக என்னால் தான் வந்திருக்கிறது என்று நினைத்து என்னை கூட்டி நீ வெறியாயிருத்துகிறாயே, என்னால வந்ததல்ல. அம்மலை மணியின் தோன்றும் மணி நிறம் பொருந்தியதாக அதோ தெரிகிறது பாரு அந்த குன்றம். அம்மலை கிழவோன், அந்த மலைக்கு தெரியுது இல்லையா, அந்த மலையை சேர்ந்த ஒரு தலைவனாலதான் இந்த நோய் வந்தது. கிழவோன் செய்தனன் இது எனின், இந்த நோய் அவளுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நோயை செய்தவன் அது உங்க தெரியுது பாரு, மணி நிறமுடைய அந்த மலை, அந்த மலையை சேர்ந்த தலைவன் செய்தது அப்படின்னு சொன்னா எப்படியாவது சொல்லலாம். அதை வந்து நேரடியா சொல்லணுங்கிறது கிடையாது. அதை வந்து கண்ணினும் கனவினும் காட்டி கண்களால குறிப்பால உணர்த்தலாம். இந்த மலையை அப்படி பார்க்கலாம். அல்லது கனவுல தோன்றி தெய்வங்கள் குறி சொல்வது உண்டு இல்லையா, அருள் சொல்வது உண்டு இல்லையா, அது போல கனவுல வந்து சொல்லலாமே. சொன்னால் நெடுவேட்கு ஏதும் உடைத்தோ பைந்தார் மார்பின் படுவண்டு ஆர்க்கும் பைந்தார் மார்பின், வண்டுகள் மொய்க்கக்கூடிய பசிய மாலையை அணிந்த நெடுவேட்கு, நெடிய வேலையுடைய இந்த வேலனுக்கு ஏதாவது துன்பம் உண்டா, அதனால குற்றம் உண்டா அவனுக்கு? கிடையாது. ஆனா அவன் சொல்ல மாட்டான். அவன் எங்கேயாவது வந்து சொல்லியிருக்கானா எப்பயாவது? மடவ நம்ம முன்னாடி குறுந்தொகையிலையும் இதே மாதிரி ஒரு பாட்டு பார்த்தோம். இது யாரால வந்த நோய் என்று உனக்கு தெரியும், ஆனால் அது தெரியாமல் நீ வேலனே வந்து வெறியாட்டு அயர்கிற களத்திற்கு நீ தோன்றுவாய் என்றால் நீ வந்து மடவ ஆக மன்றை அப்படின்னு ஒரு பாட்டு நம்ம முன்னாடி படிச்சோம். மடவ அப்படின்னு கடவுள் ஆய் வேலன் வேண்ட வெறிமனை வந்தோய் கடவுள் ஆயினுமாக மடவை மன்ற வாழிய முருகே அப்படின்னு நற்றிணை பாட்டிலேயே முன்னாடி வந்தது. நீ வந்து உனக்கு தெரியும் ஆனாலும் தெரியாத மாதிரி நீ வந்து நிக்கிற அப்படின்னா மடவை ஆக அப்படின்னு சொன்ன பாடலை நம்ம நற்றிணையில முன்னாடி 34வது பாட்டுல பார்த்திருக்கோம். இங்க வந்து அப்படி சொன்னா அவனுக்கு என்ன நஷ்டம்? ஒரு நஷ்டமும் கிடையாது. அவன் கண்ணாலேயோ அல்லது கனவிலேயோ வந்து சொல்லலாமே, அவன் சொல்லுவதில்லை. அதனால இந்த நோய் என்பது வேலனால் வந்தது அல்ல, பிற அந்த மலைக்கிழவோனால வந்தது அப்படிங்கறத அவளே பாட்டிலேயே சொல்லிட்டாது. அதுதான் இந்த பாடலுடைய அழகு. சுனைப்பூ குற்றும் தொடலை தையியும் மலைச்செங்காந்த கண்ணி தந்தும். அதாவது வேலனை வெறியாட்டுவதற்கு அழைக்கும் போது இதையெல்லாம் கொடுத்து அவனை அழைப்பது மரபு. சுனையில பூத்திருக்கக்கூடிய பூக்களை பறித்தும் தொடலை தையும், தொடலைனா இலைகளையும் மலர்களையும் சேர்த்து கட்டுவது, நம்ம ஏற்கனவே பல தடவை பார்த்திருக்கோம். மலைச்செங்காந்த கண்ணி தந்தும், மலையில விளையக்கூடிய செங்காந்தலை கண்ணியாக, கண்ணினா கழுத்துல அணியக்கூடிய மாலை ஒரு வகை, அந்த கண்ணி ரெண்டு ரெண்டு பூக்களாக வைத்து தொடுக்கக்கூடிய அந்த கண்ணி அந்த மாலையை கொடுத்தும், இதையெல்லாம் கொடுத்து தன் வழிப்படுவும் நம் நயந்தருளி, நம்மளுடைய நலத்தை காக்க வேண்டி அன்னை வந்து இவற்றையெல்லாம் மாலையாக கொடுத்து சூட்டி வழிபாடு செய்து நமக்கு ஆதரவு நல்க வேண்டி, என்ன ஏதோ ஆயிடுச்சு குழந்தைங்களுக்கு பார்த்து சொல்லு என்று சொல்லி வெறியென உயர்ந்த உணர்ந்த அரிய அன்னையை, நம்முடைய பிறர்க்கரிய தாய் இந்த மாதிரி வேலனை, அவளுக்கு ஒண்ணும் தெரியாது பாவம், அதனால அவள் இந்த கண்ணிகளை எல்லாம் தொடலை கண்ணி எல்லாத்தையும் கொடுத்து வேலனை அழைத்து வெறியாட்டி என்னவோ ஆயிடுச்சு பிள்ளைக்கு பார்த்து சொல்லு அப்படிங்கிறா. கண்ணினும் கனவினும் காட்டி. அப்போ இந்த வேலன் என்ன செய்யலாம்? வெறியர்கிற வேலன் கண்ணாலேயோ கண்ணு குறிப்பாலேயோ அல்லது கனவிலேயோ வந்து இந்த நோய் என்னால வந்ததல்ல, இந்த மலைக்கிழவோனால வந்தது என்று சொல்லலாமே. ஆனால் அவன் சொல்ல மாட்டான். அதுதான் அவனோட இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு சொல்றான். கண்ணினும் கனவினும் காட்டி இந்நோய் எண்ணினும் வாராது மணியின் தோன்றும் அம்மலை கிழவோன் செய்தனன் இது எனின் படுவண்டார்க்கும் பைந்தார் மார்பின் நெடுவேட்கு ஏதம் உரைத்தோ ஏதம் உடைத்தோ. ஏதம்னா குற்றம், துன்பம். அவனுக்கு ஏதாவது இதனால துன்பம் உண்டா? ஒண்ணும் கிடையாது. ஆனா அவன் சொல்றது இல்லை, சொல்லவும் மாட்டான். தொடியோய் கூறுமதி வினவுவல் யானே, நான் உன்னை கேட்கிறேன் நீ பதில் சொல்லு. இது சொன்னா அவனுக்கு என்ன கஷ்டம்? ஆனா ஏன் அவன் சொல்ல மாட்டேங்கிறான்? அப்ப இவளே அந்த பாட்டுல குறிப்பா சொல்லிட்டா, இந்த வேலைனால வரல, அந்த மலைக்கிழவோனால வந்தது நோய் இது, அன்னையே நீ புரிந்து கொள் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பாடல் வந்துருச்சு. அறத்தோடு நிற்பாய் அன்னை வெறி அயர்வாள், ஆகவே தலைவியே நீ அறத்தோடு நிற்பாய் அப்படின்னு சொல்லி, அறத்தோடுன்னா சொல்லிடு, இனிமே மறைக்க வேண்டியதில்லை. இந்த நோய்க்கு காரணம் வேலன் அல்ல, அவன்தான். இந்த அவனல்ல அந்த மலைதான் சொன்னா கூட போதும். இந்த நோய் இந்த மலையால வந்ததுன்னு சொன்னா கூட போறோம். அந்த மலை என்றால் அந்த மலைக்குரியவனை குறிக்கும், அல்லது அந்த மலையில வாழ்பவனை குறிக்கும். சோ இது அறத்தோடு நிற்றல் அப்படிங்கிற ஒரு அழகான துறை கீழே வரக்கூடிய பாடல் இது, அழகான பாட்டு. சரி, பாட்டை ஒரு தடவை பார்த்துருவோம். சுனைப்பூ குற்றும் தொடலை தையியும் மலைச்செங்காந்த கண்ணி தந்தும் தன்வழிப்படுவும் நன்னயந்து அருளி வெறியென உணர்ந்த அரிய அன்னையை கண்ணினும் கனவினும் காட்டி இந்நோய் எண்ணினும் வாராது மணியின் தோன்றும் அம்மலை கிழவோன் செய்தனன் இது எனின் படுவண்டு ஆர்க்கும் பைந்தார் மார்பின் நெடுவேட்கு ஏதம் உடைத்தோ தொடியோய் கூறுமதி வினவுவல் யானே. நான் கேட்கிறேன் சொல் அப்படின்னு சொல்லி தோழி இங்க கேட்கிறா. குறிஞ்சி மலை பாடியதனால இது குறிஞ்சி திணை. சரி, 3 பாட்டு இருக்கட்டும். அடுத்த பாட்டை நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். பாய்.